Ramasamy mutton வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வந்தான். அந்த கிராமத்திலேயே அவன் மட்டும்தான் mutton கடையை போட்டிருந்தான். அப்படி அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாருமே ராமசாமி கிட்ட வந்து தான் மட்டனை வாங்கிட்டு போவாங்க. ரொம்ப நேர்மையாக அவன் அந்த mutton வியாபாரத்தை செஞ்சுட்டு வந்தான். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ராமசாமியை முழுசாக நம்பினாங்க. நல்ல பேரும் இருந்தது அவனுக்கு. ஒரு நாள் ராமசாமி கமலா கிட்ட இப்படி கேட்டான், என்னம்மா கமலா, கடை பக்கம் ஆளையே காணோம் அப்படின்னு கேட்டான். அதுக்கு கமலா, இல்லை அண்ணே, போன மாதம் செலவு கொஞ்சம் அதிகம், அதான் உங்கள் கடைக்கு வர முடியல. இந்த மாதம் சம்பளம் போட்டதுமே உங்கள் கடைக்கு வந்துட்டேன். பசங்க ரொம்ப நாளாக mutton கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 1 கிலோ mutton கொடுங்க அண்ணே, நல்ல இளம் ஆட்டுக்கறியாக போட்டு கொடுங்க, பசங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கமலா கேட்டுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் ராமசாமிக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை. ராமசாமி தனியாக தான் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் ரொம்ப நேர்மையாக அந்த mutton வியாபாரத்தை செய்கிறதுனால ராமசாமிக்கு அந்த கிராமத்தில் ரொம்ப நல்ல பேரும் இருந்தது. அப்படி ராமசாமியோடைய mutton வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அந்த கிராமத்தில் ஒரே mutton கடை இருந்ததுனால அந்த கிராம மக்கள் எல்லாரும் வெளியே எங்கேயும் போகாமல் ராமசாமியோடைய கடையிலேயே மட்டனை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ராமசாமிக்கும் அதிக லாபம் கிடைச்சிது. அந்த லாப பணத்தை பார்த்த ராமசாமி இப்படி யோசிச்சான், நம்ம மட்டனா கூட கொஞ்சம் எலும்பையும் கலந்து வியாபாரம் செஞ்சால் இதை விட 2 மடங்கு அதிக லாபம் கிடைக்கும். வயசான காலத்தில் ரொம்ப நிம்மதியாக வாழலாம், யார் கையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு ராமசாமிக்கு பணத்தை பார்த்ததும் பேராசை அதிகமாக ஆரம்பிச்சுது. அதுக்கு அடுத்த நாளே வேலு ராமசாமி கிட்ட வந்து இப்படி கேட்டான், அண்ணன் 1 கிலோ mutton கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். ராமசாமி தான் முடிவு செஞ்ச மாதிரியே அந்த 1 கிலோ மட்டனில் கொஞ்சம் எலும்பையும் கலந்து கொடுத்தான். இந்தா தம்பி, இதை எடுத்துட்டு போய் வீட்டில் கொடு, உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, நீ கேட்ட மாதிரியே 1 கிலோ mutton கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னான். இந்த பக்கம் வேலுவோட மனைவி இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தா, என்னங்க இது, 1 கிலோ mutton வாங்கிட்டு வர சொன்னா அரை கிலோவுக்கு எலும்பே வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வேற ஏதாவது கடையில் போய் மட்டனை வாங்கிட்டு வந்துட்டீங்களா என்ன? ராமசாமி அண்ணன் கடையில் mutton வாங்க வேண்டியது தானே? அதுக்கு வேலு, என்னடி இப்படி சொல்கிற, நான் எப்பவும் போல ராமசாமி அண்ணன் கடையில் தான் மட்டனை வாங்கினேன், நான் எதுக்கு வேற கடையில் போய் மட்டனை வாங்க போகிறேன்? அவர் ஏதாவது மறந்து போய் எலும்பை கொடுத்துட்டு இருப்பார், நான் கடைக்கு போனால் கேட்குறேன் அப்படின்னு சொன்னான். இந்த பக்கம் ராமசாமி தான் முடிவு செஞ்ச மாதிரியே தான் கடைக்கு வந்து mutton வாங்குற எல்லார்கிட்டேயுமே அதிக எலும்பை கலந்து அவனுடைய வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இதனால் அவனுக்கு அதிக லாபமும் கிடைச்சிது. ராமசாமியும் சந்தோஷப்பட்டான். இந்த பக்கம் பாலுவோட மனைவியும் இப்படி கேட்டா, என்னங்க இது, மட்டனுன்னு சொன்னீங்க, வெறும் எலும்பா இருக்கு, என்ன ஆச்சு? ராமசாமி அண்ணன் கடையில தானே வாங்குனீங்க, எதுக்கு இப்படி எலும்பா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க, போடும்போது பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டா. அதுக்கு பாலு, நான் என்னம்மா பண்ணுறது, எப்போவும் ராமசாமி அண்ணன் கடையில் தானே வாங்குறோன்ற நம்பிக்கையில் நான் பார்க்காமலே விட்டுட்டேன். சரி விடு, அவர் தெரியாமல் இதை செஞ்சிருப்பாரு, நான் கடைக்கு போய் கேட்குறேன் அப்படின்னு சொன்னான் பாலு. அப்படி வேலுவும் பாலுவும் சேர்ந்து ராமசாமியோட கடைக்கு வந்தாங்க. வேலு ராமசாமி கிட்ட இப்படி கேட்டான், அண்ணன் நீங்கள் எதுக்காக இப்படி உங்கள் வியாபாரத்தை செய்கிறீங்க? உங்களை நம்பி தானே Mutton வாங்குகிறோம், அதில் எதுக்கு எலும்பை கலந்து எங்களை கஷ்டப்படுத்துறீங்க? நாங்கள் வேற ஏதாவது கடைக்கு போய் மட்டனை வாங்குறோமா? நீங்கள் எதுக்காக இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். பாலுவும், ஆமாம் அண்ணன், எனக்கும் நீங்கள் அதிகமாக எலும்பை தான் கலந்து கொடுத்துருக்கீங்க. நீங்கள் இப்படியே செஞ்சீங்கன்னா நாங்கள் பக்கத்து கிராமத்துக்கு போய் மட்டனை வாங்க வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ராமசாமி, நான் எதுக்குப்பா உங்களுக்கு எலும்பு கலந்த மட்டனை தரப்போகிறேன்? என்கிட்ட வர ஆடு எல்லாமே எலும்பாக தான் வருது, அதனால தான் உங்களுக்கு மட்டனும் எலும்பாக வருது, இதில் என்னுடைய தப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ராமசாமி சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்படியே சில நாட்கள் போச்சு. இந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே தலைவருடைய வீட்டுக்கு வந்திருந்தாங்க. தலைவர் அவங்க எல்லார்கிட்டையும், என்னப்பா இது காலையிலேயே என்னை தேடி வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா இல்லை ஏதாவது பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு பாலு, தலைவரே நாங்கள் எல்லாரும் ராமசாமி அண்ணன் கடையில தான் இத்தனை வருஷமா மட்டனை வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ராமசாமி அண்ணன் பேராசை பிடிச்சதுனால மட்டனில் அதிகமாக எலும்பு கலந்து வியாபாரத்தை செய்கிறாரு. நாங்கள் எவ்வளோ சொல்லியும் அவர் கேட்க மாட்டேன்றாரு. இதே மாதிரி செஞ்சாருன்னா நாங்கள் பக்கத்து கிராமத்துக்கு போய் மட்டனை வாங்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பாலு தலைவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கு தலைவர், நான் ராமசாமி கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன், அவ மாறலைன்னா நீங்கள் பக்கத்து கிராமத்துக்கு போய் மட்டனை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமியோட கடைக்கு வந்திருந்தார். ராமசாமி தலைவர்கிட்ட இப்படி கேட்டான், என்ன தலைவரே இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, நீங்கள் சொல்லியிருந்தா வீட்டுக்கே Mutton கொடுத்து அனுப்பிப்பேன்ல அப்படின்னு சொன்னான். ராமசாமி தான் செய்கிற தப்பை வெளியே தெரியக்கூடாதுன்னு தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். அதுக்கு தலைவர் இப்படி சொன்னார், இங்க பாரு ராமசாமி, நீ செய்கிற பித்தலாட்டம் எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா என்ன? இந்த கிராம மக்கள் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஒழுங்கா நீ உன்னுடைய பேராசை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நேர்மையா இந்த வியாபாரத்தை செய்ய பாரு. இல்லைன்னா இந்த கிராமத்து மக்கள் யாருமே உன்கிட்ட வந்து மட்டனை வாங்க மாட்டாங்க, உனக்கு நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொன்னார். ஆனால் ராமசாமி தலைவர் சொன்ன எந்த விஷயத்தையுமே தன்னுடைய காதுல வாங்கிக்கவே இல்லை. அவன் நாளுக்கு நாள் தன்னுடைய கடையில் வர லாப பணத்தை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். தொடர்ந்து இதே மாதிரி லாபம் வந்தால் நம்ம ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு நினைச்சான் ராமசாமி.
அவன் இப்படி சொன்னான், நமக்கு நாளுக்கு நாள் லாபம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் எலும்புகளை கலந்து வியாபாரத்தை செஞ்சா இதை விட 2 மடங்கு லாபம் நமக்கு கிடைக்கும். நம்ம எதிர்காலத்துல ரொம்ப சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு நினைச்சா ராமசாமி. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராமசாமி தன்னுடைய கடையை திறந்தான். ஆனா அந்த கிராமத்து மக்கள் யாருமே அவனுடைய கடைக்கு Mutton வாங்க வரவே இல்லை. ராமசாமி, என்ன இது, ஒருத்தர் கூட கடைக்கு வரவே இல்லை. ஒருவேளை தலைவர் சொன்ன மாதிரியே பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டு மட்டனை வாங்குறாங்களோ என்னவோ. இவ்வளோ நாள் நான் நேர்மையா இந்த வியாபாரத்தை செஞ்சேன். நானும் சந்தோஷமா இருந்தேன், மக்களும் சந்தோஷமா இருந்தாங்க. என்னைக்கு நான் லாப பணத்தை பார்த்து பேராசைப்பட்டனோ அன்னைக்கே என்னுடைய வியாபாரம் மொத்தமா போயிடுச்சு அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டான். ராமசாமி தலைவர்கிட்ட இப்படி சொன்னான், தலைவரே, என்னை மன்னிச்சிடுங்க. எனக்கு இப்போதான் புரியுது நான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு. நீங்க என்னுடைய கடைக்கு வந்து எவ்வளவோ எடுத்து சொன்னீங்க, ஆனா நான் கொஞ்சம் கூட கேட்கவே இல்லை. இப்போ இந்த கிராமத்து மக்கள் யாருமே என்னுடைய கடையில வந்து மட்டனை வாங்க மாட்டேன்றாங்க. எனக்கு ரொம்பவும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ராமசாமி. அதுக்கு தலைவரே, ராமசாமி, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, உன்னுடைய பேராசை உன்னை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு பாத்தியா? நீ மட்டும் பேராசைப்படாம முன்ன மாதிரியே நேர்மையா இந்த வியாபாரத்தை செஞ்சிருந்தா மக்களும் உன்கிட்ட வந்து மட்டனை வாங்கியிருப்பாங்க. நீ பேராசைப்பட்டு அவங்களுக்கு அநியாயத்தை செஞ்ச, அதான் அவங்க உன்னை விட்டுட்டு பக்கத்து கிராமத்துல போய் மட்டனை வாங்குறாங்க. கேட்டதும் ராமசாமி இப்படி சொன்னான், தலைவரே, நான் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் முழுசா உணர்ந்துட்டேன். நீங்களே இப்படி சொன்னா எனக்கு வேற யார் உதவி செய்வாங்க? எனக்காக நீங்க தான் கிராமத்து மக்கள்கிட்ட பேசி என்னுடைய கடைக்கு வர சொல்லணும் அப்படின்னு சொன்னா ராமசாமி. தலைவரும் கிராமத்துல இருக்க எல்லார்கிட்டையும், ராமசாமி தான் செஞ்ச தப்பை உணர்ந்துட்டான், நீங்க அவனுடைய கடைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பாலு, இங்க பாருங்க தலைவரே, இதுக்கப்புறமா நாங்க யாரும் ராமசாமி அண்ணனை நம்புறதுக்கு தயாரா இல்லை. நாங்க பக்கத்து கிராமத்துக்கே போய் மட்டனை வாங்கிக்கிறோம். இதுதான் நாங்க எல்லாரும் சேர்ந்து ராமசாமி அண்ணனுக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்னு சொன்னான் பாலு. அப்பத்திலிருந்து ராமசாமி கடையில யாரும் Mutton வாங்குறதே இல்லை. ராமசாமி தான் பேராசைப்பட்டதை நினைச்சு ரொம்பவும் வருத்தப்பட்டான். இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹால்னு கொடுத்துக்குங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.